பொங்கல் பண்டிகை சிறப்பு கோக்லாம் விற்பனை கண்காட்சி கோவை சுகுணா மண்டபத்தில் துவங்கியது. கோவையில் பிரபல கோக்லாம் விற்பனை கண்காட்சி அவினாசி சாலையில் சுகுணா மண்டப அரங்கில் துவங்கியது. பொங்கல் பண்டிகை சிறப்பு விற்பனை கண்காட்சியாக நடைபெறும் இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடை அணிகலன்கள், நகைகள் விற்பனைக்கான 100க்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள ஷாப்பிங் செய்யும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கிடையே பெரும் வரவேற்பு பெற்ற கோக்லாம் ஷாப்பிங் கண்காட்சி கடந்த 10 ஆண்டுகளாக வெவ்வேறு பண்டிகை மற்றும் பல்வேறு சீசன்களில் தமது விற்பனை கண்காட்சியை நடத்தி வருகிறது. இந்நிலையில் பொங்கல் பண்டிகை சிறப்பு விற்பனை கண்காட்சியாக கோவை அவினாசி சாலையில் உள்ள சுகுணா மண்டப அரங்கில் கோக்லாம் தமது விற்பனை கண்காட்சியை துவங்கியது.
கோக்லாம் ஈவெண்ட் வந்து நியர்லி ஒரு டெக்கேடாக நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இந்த ஸ்டால்ஸ், இங்கே இருக்கிற ஸ்டால்ஸ் சுகுணால இந்த தடவை வந்து சுகுணால வந்து அவங்க போட்டிருக்காங்க. நிறைய பிளேசஸ்ல அவங்க ஹோஸ்ட் பண்ணுவாங்க. அரே ஆஃப் ஸ்டால்ஸ், வெரைட்டிஸ், நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். 10th, 11th and 12th Suguna கல்யாண மண்டபத்தில் நடக்குது. எல்லாரும் வந்து பாருங்க. இது மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்.